எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இங்கு நடக்கும் அனைத்தும் நன்மைக்கே. ஆரம்பத்தில் பார்ப்பதற்கு எவ்வளவு கடினமான நிகழ்வாக இருந்தாலும் அந்த நிகழ்வு நன்மைக்கே நடக்கிறது. இது நடந்துவிடுமோ, அது நடந்துவிடுமோ என்று பயப்பட தேவையில்லை. எது நடந்தாலும் நன்மையை நோக்கியே நடக்கிறது. எல்லாவற்றிற்கும் மூலமாக அன்பு மட்டுமே இருப்பதால் இங்கு நன்மை மட்டுமே நடக்கும். இங்குள்ள அனைத்து பொருட்களும் அன்புதான். அது எந்த பயன்பாட்டை கொடுத்து கொண்டு இருந்தாலும் சரி, பார்ப்பதற்கு எப்படி இருந்தாலும் சரி, இங்குள்ள அனைத்து உயிர்களும் அன்புதான். அது வெளிப்புறத்தில் எப்படிப்பட்ட இயல்பு கொண்டதாயினும் சரி, பார்ப்பதற்கு எப்படி இருந்தாலும் சரி, இங்குள்ள அனைத்து மனிதர்களும் அன்புதான். அவர்கள் வெளிப்புறத்தில் எப்படி நடந்து கொண்டாலும் சரி, அவர்கள் எந்த செயல் செய்தாலும் சரி, இங்குள்ள அனைத்துமே உயர்வானதுதான், அனைத்துமே சிறப்பானதுதான். ஒன்றை எவ்வளவு சிறப்பாக பார்க்கின்றோமோ அவ்வளவு சிறப்பாக நாம் மாறுகின்றோம். அனைத்தையும் அன்பாகவும் இறைவனாகவும் பார்க்கும்போது நாமும் அன்பாகவும் இறைவனாகவும் மாறுகின்றோம். இங்குள்ள அனைத்து நிகழ்வுகளும் பேரின்ப வாழ்விற்கான ப்ராசஸ் அல்லது மாற்றங்கள். நான் பிறரை குறை கூறும்போது என்னை நானே எதிர்க்கிறேன். அது எந்த காரணத்திற்காகவும் சரி, ஆரம்பத்திலும் இறுதியிலும் இருப்பது அன்பு அல்லது இறைவன் மட்டும்தான். இதற்கிடையில் இங்கு சூழற்கேற்ப அனைத்தும் ஒவ்வொரு மாற்றத்திற்குள் பயணிக்கும். இங்கு நம்மை தொந்தரவு செய்வதாக உள்ளன மேலோட்டமாக தெரியும் பயத்திலிருந்து வந்தன. நம்மை ஆசுவாசப்படுத்தும் தன்மைகள் அன்பு என்னும் மூலத்திடமிருந்து வருகின்றன. நம்முடைய தற்சுதந்திரத்தை கையில் பிடித்து கொண்டிருந்தால் பயம் ஏற்படுகிறது. அந்த பயமும் நன்மைக்காயினும் மூலமான அன்பிடம் தற்சுதந்திரத்தை ஒப்படைக்கும் போது பயமில்லாமல் போகிறது. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.